ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னா, ஒரு folder ஒன்று cmd மூலமாக அல்லது ஃபைல் மேனேஜர் மூலமாக எப்படி ஹைட் பண்ணுறோன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம cmd மூலமாக ஹைட் பண்ணணும்னு சொன்னோம்னு சொன்னால் அது வந்துட்டு என்ன செய்யும், நிரந்தரமாக ஹைட் பண்ணலாம். உதாரணம் சில போனால் நான் மட்டும்தான் வந்துட்டு அந்த ஃபோல்டரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே வந்துட்டு ஃபைல் மேனேஜர் மூலமாக ஹைட் பண்ணணும்னு சொன்னோம்னு சொன்னால் அதை வந்துட்டு யார் வந்து அந்த ஷோ ஹிடன் ஐட்டம்ஸ் ஃபைலை கொடுக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த folder இருக்கிற இடம் வந்துட்டு தெரிஞ்சிடும். அதை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன செய்கிறேன்னு சொன்னால், இந்த சிஎம்டியை வந்துட்டு நான் என்ன செய்கிறேன், ஓப்பன் பண்ணி கொள்கிறேன். விண்டோஸோட ஆர் அடிக்கும் சிஎம்டியை வந்துட்டு எடுக்கலாம், இல்லாட்டி இந்த சர்ச் பாரில் வந்துட்டு போய் சிஎம்டியை வந்துட்டு எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்துட்டு என்ன செய்கிறேன், இந்த சிஎம்டியை வந்துட்டு எடுத்துக்கொள்கிறேன். அதில் வந்துட்டு என்ன செய்கிறேன்னு சொன்னால், நிரந்தரமாக போகிறதுக்கு cmd மூலம், உதாரணத்துக்கு நான் ஒரு யூசர் இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு என்ன செய்கிறேன், நான் மட்டும்தான் இந்த Think Tech ஐசிடியை வந்துட்டு பார்க்கணும், வேற ஒருத்தரும் வந்துட்டு பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னு சொன்னது, அதுக்குன்னு ஒரு கீவேர்ட் ஒன்று இருக்கு, attrib A double T R I B plus S plus H அப்படின்னு சொல்லி அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், Think Tech ஐசிடியோட பாத்தை வந்துட்டு மென்ஷன் பண்ணணும். இப்போ பாத்துண்டா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யூசருக்குள்ளே இருக்கிற லோக்கல் சிக்குள்ளே இருக்கிற யூசர்ஸுக்குள்ளே இருக்கிற Think Tech ஐசிடின்ற யூசருக்குள்ளே இருக்கிற டெஸ்க்டாப் ஒன்று, நம்ம டெஸ்க்டாப்பில் இருக்கிற ஹைட் ஃபோல்டர்னு சொல்ல ஒரு ஃபோல்டருக்குள்ள வந்துட்டு Think Tech ஐசிடின்ற ஃபைல் இருக்கும். அந்த ஃபைல் தான் எங்கே இருக்குது, என்ன இருக்குது, Think Tech ICT இந்த ஃபைல் வந்து இதை நம்ம இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், எண்டரை கொடுத்து வந்துட்டு நான் ஹைட் பண்ணி கொள்கிறேன். இப்போ எனக்கு அந்த folder வந்துட்டு என்ன செஞ்சிடும், ஓட்டோ வந்துட்டு ஹைட் பண்ணிக்கொள்றோம். இப்போ நம்ம அடுத்தது ஃபைல் மேனேஜர் மூலமாக எப்படி ஹைட் பண்ணுறோம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னால், ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் மெனுக்கு போய் கொள்கிறோம். அதில் வந்துட்டு ஜெனரலில் ஹிடன் இருக்கிற ஆப்ஷனை வந்துட்டு கிளிக் பண்ணி அப்ளை கொடுத்து நான் ஓகே கொடுத்து கொள்கிறேன். இப்போ எனக்கு என்ன செய்யும் சொன்னால் அந்த folder வந்துட்டு ஹைட் ஆகும். அதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம சிஎம்டியில் ஹைட் பண்ணதுக்கு என்ன வித்தியாசம் சொன்னால், நான் இதை வந்துட்டு நம்ம மட்டும்தான் பார்த்து கொள்ளலாம். இதில் வந்துட்டு ஃபைல் மேனேஜரில் வந்துட்டு ஹைட் பண்ணது என்னன்னு சொன்னால், அந்த வியூவில் போய் ஷோவில் போய் ஹிடன் ஐட்டம்ஸ் கொடுத்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு வந்துட்டு யூடியூப் வீடியோஸுங்கிற வந்துட்டு எனக்கு வந்து கொள்ளும். ஆனால் இதில் வந்துட்டு வருதா, நான் you Think Tech ஐசிடின்ற ஒரு வீடியோ வந்து போட்டுறேன், இந்த folder ஒன்று இருந்துச்சு எனக்கு, அது வந்துட்டு எனக்கு வருதா, வராது. ஏன்னு சொன்னால் அதை நான் வந்துட்டு நிரந்தரமாக ஹைட் பண்ணி நான் மட்டும்தான் அதை பார்க்குற மாதிரி. அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், அதை நம்ம எடுக்கிறேன்னு சொன்னால் நம்ம ப்ளஸ் எஸ் ப்ளஸ் ஹெச்ன்னு சொல்லி போட்டது அதனுடைய வந்துட்டு நம்ம ஒன்றும் செய்யல, மைனஸ் எஸ் மைனஸ் ஹெச்ன்னு சொல்லி மைனஸ் எஸ் மைனஸ் ஹெச்ன்னு சொல்லி போட்டோம்னு சொன்னால் அப்போ அந்த folder வந்துட்டு எனக்கு நான் வந்து கொள்வார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த folder ஐக்கோன் வந்துட்டு டார்க்காகவும் இந்த folder ஐக்கோனும் வந்துட்டு லைட் ஆகும். அது ஏன்னு சொன்னால் நம்ம இதை வந்துட்டு இதில் ப்ரொபர்ட்டிஸுக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்துட்டு ஹிடனில் இருக்கும். இதை நீங்கள் எடுத்து விட்டீங்கன்னு சொன்னால், அப்ளை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபோல்டரில் கலரில் வந்து இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களோட யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொள்ளும்.